Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
மதுரையிலிருந்து அழகர் கோவிலுக்கு திரும்பும் கள்ளழகரை கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் வழிநெடுகிலும் சர்க்கரை தீபம் ஏந்தி பக்தர்கள் வழிபட்டனர். சித்திரை திருவிழாவில் ஐந்தாம் நாள் விழாவில் தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் எழுந்தருளிய கள்ளழகர் மறுநாள் மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளித்து ஒவ்வொரு மண்டகப்படியிலும் எழுந்தருளி வருகிறார். அதன்படி தல்லாக்குளம் கருப்பண்ண சுவாமி கோவிலில் தங்க பல்லக்கில் எழுந்தருளிய கள்ளழகர் பிறகு அழகர் கோவிலை நோக்கி புறப்பாடாகினார்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.